சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ஏப்ரல் 1லிருந்து இப்போ ஃபோனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிபே, ஃபோன்பேவில் வந்து பணம் அனுப்புகிறோம்ல.
ம். ம், ம். ஆ, ஆ. ஃபோனு?
அதுக்கெல்லாம் வந்து ஃபோன்பேவில் பணம் அனுப்புகிறோம்ல உடனே இப்போ டீ கடைக்கு போனால் கூட ரூ.
ஆமா.
10 கூட பணம் கொடுக்கறதில்ல.
ஆ, ஆ.
ஃபோனில் கிளிக் பண்ணுனா பணம் போயிடுது.
ஆமா.
அதுக்கு வந்து கட்டுப்பாடுகள் விதிச்சிட்டாங்க இப்போ.
எப்படி என்ன?
அதாவது இப்போ வந்து ஃபோன் வாங்கிடுவாங்க, நம்பர் வாங்கிடுவாங்க.
ஆ.
அந்த நம்பரை வந்து பேங்க் கொடுத்துருவாங்க.
சரி.
கூகுளில் வந்து பண பரிமாற்றம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
சரிங்க.
ஆனால் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ண மாட்டாங்க.
ஆ, ஆ சரி.
அவங்களுக்கு கூட வந்து கூகுள் பே வந்து பயன்படும்.
ஆ அப்படியா? ஆ.
ஆமாம், அப்படித்தான் இருந்துட்டு இருக்குது இது வரைக்கும்.
ஃபோன் நடப்புல இல்லைனாலும் உங்களுக்கு பைசா போயிட்டுருக்கும், வந்துட்டுருக்கும்.
வந்துட்டு இருக்கு.
ஆ, ஆ.
இனிமேல் வந்து ஃபோன் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் அவங்களோட கூகுள் பே ஒர்க் ஆகுது.
ம். புரியுது, புரியுது. நடப்புல இருக்கணும். ம்.
ஆமாம், ரீசார்ஜ் பண்ணாத ஃபோனெல்லாம் வந்து ஃபோன் பணப்பரிமாற்றம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஓ! சரி, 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 சரி.
இது முக்கியமான நடைமுறை வந்து வருது.
செய்தி.
ஏப்ரல் 1லிருந்து அமலுக்கு பண்ணுறாங்க.
ஆ, ஆ, ஆ.
இது தலைப்பு செய்தியாக கொடுத்துருக்காங்க.
சூப்பர். இன்னைக்கு தினத்தந்திலிங்க
சரிங்க.
பெங்களூர்ல வந்து ஒரு 152 அடியில இருக்கிற தேர் ஒண்ணு.
ம். தேரு 120 அடி தேரு.
152 அடி.
அப்பா பெரிய தேர், நம்ம ஏரியா தேரோட பெருசு.
ஏறக்குறைய ஏறக்குறைய 3 அல்லது 4 பனைமர உயரம்.
ஓ, அவ்வளோ உயரம் தேர் இருக்குங்களா?
அங்க தேர் இருக்குது. அந்த தேர் என்ன ஆகி போச்சு, ஏதோ மழை வந்துன்னு சொல்லி பெங்களூர் புறநகர் பகுதியில, ஆனேக்கல் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிங்க அது.
சரி சரிங்க. ஓஹோ, சரிங்க சரிங்க.
மந்தூர் அம்மன் கோயில் அது.
அம்மன் கோயில்.
ஆமா.
ஆ. ம்.
அது வந்து என்ன ஆகி போச்சு, நேத்து ஏதோ போன வாரத்துல வந்து திருவிழா நடந்தப்போ மழை வந்து அந்த தேர் வந்து சாஞ்சிச்சாமா.
ம். அடடா. ஆ.
சாலையிலிருந்து அந்த சாலை ஃபோட்டோலாம் போட்டுருக்காங்க.
சரி.
எப்படின்னா நம்ம சிவிலி தேர் மாதிரி தான், சிவிலி தேர் போகிற ரோடு மாதிரி தான் இருக்குது.
சரிங்க சரிங்க. ஆ.
ஆனால் அது அவ்வளோ உயரமான தேர்.
ஓ, உயரம் அதிகம். ஆ.
அந்த உயரமான தேர் சக்கர தேர் தான் அது.
சரிங்க.
அது ஏதோ விபத்தின் காரணமாக சேர்ந்து ஒரு பக்தர் இறந்துட்டாங்க.
ஒரு பக்தர் இறந்துட்டாங்களா? அடடா.
அடியில் சிக்கி இறந்துட்டாங்க. அது ஆட்டோ டிரைவராமா, அவரும் தமிழ்நாட்டுக்காரராமா.
ஆஹா, பாவம். ம்.
ஒரு துயரமான செய்தி.
சரி சரி.
இப்போ பக்தி மார்க்கத்தில் வந்து ஜாகிரதையாக இருக்கணும்.
ம்.
அடுத்ததுங்க சொல்லுங்க.
கண்டிப்பா.
ம்.
அது கூட இன்னொரு தகவல் நான் கேள்விப்பட்டேங்களே.
ஆ, ஆ சொல்லுங்க.
இப்போ நம்ம ஊர் தேர்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் இழுப்பாங்க.
ம். ஆமாம், ஆமாம்.
நம்ம மக்கள் தான் இழுத்துட்டு போவாங்க.
ம், ம், ம்.
ஆனால் அந்த நீங்க சொன்ன ஏரியா தேர்லாம் வந்து பசு மாடுகள் கட்டி இழுப்பாங்களாமா.
ஆஹா, அடடா! அப்படியா?
ஆமாம் ஆமாம், பசு மாடுகள் கட்டி தான் இழுக்கிறதா வந்து ஐதீகம் அங்கே.
ஓ! ஐதீகம். Super, super. Very good, very good. சொல்லுங்க, சொல்லுங்க.
நம்ம ஊர்ல வந்து மக்கள் வடம் பிடிச்சி இழுப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
அங்கே வந்து பசு மாடுகள் வச்சு தான் தேர் இழுத்து கொண்டு சொல்லுவாங்க.
பசுமாடுகள் மூலமா. ஓ! Super, super.
அப்புறம் இன்னொரு தகவல், அமெரிக்காவில் இப்போ வந்து முட்டைக்கு வந்து பயங்கர கிராக்கி.
ஆ சொல்லுங்க. ஆ. ஆ, ஆ.
6 மாதத்துக்கு முன்னாடி பறவை காய்ச்சல் நோய் வருதுன்னு சொல்லி
ம்.
கோழிகளுக்கெல்லாம் கட்டுப்பாடு நிறைய விதிச்சுட்டாங்க.
ஆ.
கோழி வளர்த்தாதீங்க, கோழிய வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விதிச்சிட்டாங்க.
ஆ, ஆ.
இப்போ அமெரிக்காவில் முட்டை கிடைக்கிறது இல்லையாமா.
அடடா! கோழி முட்டை. ம்.
அதுக்கு ரேஷன் கார்டு வைக்கிறதுக்கு ஆயிடுச்சாட்டுருக்குது.
ஐயோ!
<laughs> ரொம்ப டிமாண்டு.
<laughs> ஏ.
இனி அதனால வந்து வெளிநாட்டில் வந்து முட்டை இறக்குமதி பண்ணுறதுக்கு வந்து தாராளமாக அனுமதி கொடுத்து அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ஓ! அப்படியா? Super, super.
மக்களுக்கு வந்து முட்டைக்கு வந்து படும் கிராக்கி அமெரிக்காவில்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று ஐபிஎல் மேட்ச்சு ஆரம்பித்தாங்க.
ஆமா. ம்.
ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தாவும் இது வரைக்கும் எந்த மேட்ச்லையுமே ஜெயிக்காத ஐபிஎல் கோப்பையை வாங்காத பெங்களூர் டீமும் மோதினாங்க.
ஆ. ஆ, ஆ.
இதில் சாம்பியனை வீழ்த்தி பெங்களூர் ஜெயிச்சிட்டாங்க.
Super, super. ஆ.
அதே மாதிரி மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெங்களூர் டீம் இருக்கிற விராட் கோலிக்கு வந்து ஒரு கௌரவம் கொடுத்துருக்காங்க, பரிசு கொடுத்துருக்காங்க.
ஆ. ஓ! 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 சரி, சரி.
எதுக்காகன்னா மேட்ச் ஆரம்பிச்சா பிடிச்சி 18 வருஷமா ஒரே டீமில் விளையாடுறாரு.
ஆ, ஆ. சரிங்க, சரிங்க. அடேங்கப்பா! ஆ, ஆ.
பல நிறைய வீரர் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டீமுக்கு மாறி போயிருப்பாங்க.
அது சரி, அது சரி. ஆ.
ஒரு வருஷம் டெல்லியில், ஒரு வருஷம் ஹைதராபாத்தில், 2 வருஷம் சென்னையில் நின்று.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
ஆனால் விராட் கோலி ஒரே டீமில் தொடர்ந்து 18 வருஷம் விளையாடிட்டு இருக்கார்.
Super, super. இன்னொரு செய்திங்க.
அதுக்கு ஒரு கௌரவம் கொடுத்துருக்காங்க.
இன்னொரு செய்திங்க.
சொல்லுங்க.
இப்போ இப்போ இதுல வந்து கடந்த ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருதுகள் சமீபத்தில் அறிவிக்கப்பட்டன. இதில் தமிழில் சிறந்த மொழிபெயர்ப்புக்கான விருது பாளையங்கோட்டை சேவியர் கல்லூரி பேராசிரியை விமலாவுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
இதுல என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அந்த கேரளாவிலிருந்து வெளியான புத்தகம் ஒண்ணு.
சரிங்க. ம். சரி, சரி.
எண்ட ஆண்கள், எண்ட ஆண்கள் அப்படின்னா என்னுடைய ஆண்கள் அப்படிங்கிற தமிழ் மொழிபெயர்த்திருக்காங்க அவங்க.
Okay, okay.
அங்க கேரளாவுல வந்து ஒரு பாலியல் தொழிலாளி வந்து தன்னுடைய அனுபவங்கள வந்து எண்ட ஆண்கள்ங்கிற பேர்ல எழுதியிருக்காங்க.
ம். வாழ்க்கை வரலாறு மாதிரி. ம்.
ஆமாங்க, ஆமாங்க. அத வந்து இந்த மேடம் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க கல்லூரி பேராசிரியர்ங்கிற முறையில, இவங்க ரொம்ப சரியான சொல்லியிருக்காங்க.
ம். ம், ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து கேரளா ஒட்டி இருக்கிற மாநிலங்கிறதுனால, என்னுடைய பிஹெச்டி படிப்புக்காக 2 மொழிகள் கட்டாயம் தெரியணுங்கிறதுக்காக எனக்கு மலையாளத்த நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன்.
ம். சரிங்க.
தமிழையும் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த 2 மொழியும் எழுதவும் படிக்கவும் தெரியுங்கிறதுனால, நான் வந்து அந்த விஷயங்கள வந்து மொழிபெயர்த்தேன்.
ம், ம். சரிங்க.
இப்ப அவங்க என்ன முக்கியமா சொல்ல வராங்க, நாம தொடர்ந்து வலியுறுத்துற விஷயத்த அவங்களும் சொல்றாங்க.
ஆ. என்ன சொல்றாங்க?
இப்ப நம்ம என்ன சொல்றாங்கன்னா, எங்கேயாவது இருந்து எடுத்தீங்கன்னா, அதை நீங்க உள்வாங்கிக்கிட்டு, உங்களுடைய பாணியில நீங்க படைப்பு திறன வெளிப்படுத்துங்க.
ம். சரிங்க. ஆ.
நாம தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கோம் இல்லையா?
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா. சொந்த கருத்துக்கு வேணும்.
காப்பி பேஸ்ட்டு எல்லாருமே எல்லாத்தையும் உருவாக்க முடியாது. யாராவது ஏதாச்சும் உருவாக்கியிருப்பாங்க.
ம், ம்.
இப்ப உதாரணத்துக்கு எந்த அப்ப இந்த அனுபவம் அந்த அனுபவம் எல்லாத்துக்கும் கிடைக்காதுல்ல. பாலியல் தொழிலாளி அனுபவம் எல்லாத்துக்கும் கிடைக்காது. அந்த அம்மா எழுதின புத்தகத்த இவங்க முழுக்கா உள்வாங்கிக்கிட்டு, தமிழுக்கு தகுந்த மாரி மாத்திக்கிட்டு, தன்னுடைய படைப்பு திறனையும் சேர்த்து, இவங்க ஒரு நூலாக வெளியிட்டதன் மூலமாக இவங்க சாகித்ய அகாடமியே வந்திருக்கு.
ஆமா, ஆமா. ம். படைச்சிருக்காங்க. பெரிய கௌரவம் இல்ல. சாகித்ய அகாடமி விருது வாங்குறது பெரிய விஷயம்.
ஒரு இல்ல, ஒரிஜினல் புத்தகத்துக்கு கிடைக்கல.
<laughs> ஓ! இவங்களுடைய திறன குடுத்துருக்காங்க அதுல.
<laughs> அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம்.
<laughs> ம்.
நீங்க எதையும் உள்வாங்கிக்கங்க.
ம், ம்.
உள்வாங்கிறது தான் முக்கியம்.
ஆமாமா.
நீங்க உள்வாங்கி உங்களுடைய படைப்பு திறனோட சேர்த்து வெளியிடுறது தானே முக்கியம்.
ம். கண்டிப்பா. அது
அப்ப பாருங்க, யாரு பேஸோ, அதாவது அடிப்படையா யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு விருது கிடைக்கல.
ஆமா.
நீங்க அத வந்து கொண்டு போய் சேர்த்த கூரியர் பாய்க்கு இன்னைக்கு விருது கிடைச்சிருக்குது.
ஆமாமா. உண்மை, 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 உண்மை.
<laughs> அப்ப உள்வாங்கி வெளிப்படுத்தும் தன்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
முக்கியம், முக்கியம். கண்டிப்பா.
அத நாம திருப்பி வலியுறுத்தலாம். அந்த மேடத்துக்கு வந்து நம்முடைய வாழ்த்துக்கள சொல்லிக்கலாங்க. இன்னைக்கு தின தந்தியில ஞாயிறு மலர்ங்கிற பகுதியில் வந்திருக்குது.
ம். சரிங்க.
படிச்சு பாருங்க. நன்றிங்க. சொல்லுங்க, சொல்லுங்க.
Okay, okay, okay. அடுத்தது இந்த கடந்த 1 மாசமா வந்து தங்கத்தோட விலை வந்து தினம் ஏறிட்டு இருந்தது பார்த்தீங்களா?
ம், ம்.
அதிகமாச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
நேத்து வந்து விலை குறைஞ்சிருக்குது.
ஆ.
பவுனுக்கு ரூ. 640 குறைஞ்சிருக்குதுங்கிற தகவல வந்து ஒரு செய்தியா வெளியிட்டிருக்காங்க.
Super, super. ஆ.
அதே மாதிரி கரூர்ல திருச்சியிலிருந்து கரூருக்கு அரசு பேருந்து வருது.
ம், ம். ம், ம், ம். சரிங்க, சரிங்க.
டிரைவர் வந்து வண்டி ஓட்டிட்டு போறார்.
ஆ.
10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஃபோன் பார்க்குறாரு.
ஆ.
யூடியூப் பார்க்குறாரு.
டிரைவரு.
டிரைவர்.
<laughs>
மக்கள்லாம் பார்க்குறாங்க. என்னடா இது அடிக்கடி டிரைவர் வந்து ஃபோன் எடுத்து எடுத்து பார்க்குறாரு. என்ன பார்க்குறாருன்னு போய் பக்கத்துல போய் பார்க்குறாங்க.
நமக்கு அந்த மாரி வேலை இல்ல. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பண்றதில்ல.
ஆமா. ஆனா அவரு பார்க்குறாரு.
<laughs> ஆனா உயிர காப்பாத்தி கொண்டு வர்றது பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
நம்ம கேஷ் கவுண்டர்ல தான் உட்கார்ந்திருக்கோம், ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கோம், நம்மளே பார்க்கறதில்ல.
அப்ப வந்து <laughs> ஆமா.
ஆ.
அப்ப வந்து சொல்றாங்க. "ஏங்க வேண்டாங்க.
ம்.
நீங்க இறங்கி பாருங்க.
<laughs> இல்லைன்னா இல்லைன்னா எங்கள இறக்கி விட்டுருங்க.
பஸ் ஓட்டும்போது பார்க்காதீங்கன்னு" சொல்றாங்க.
இல்லைன்னா எங்கள இறக்கி விட்டுருங்க.
ஆமா. <laughs> சொல்றாங்க.
அ.
அவரு சொன்னதுக்காக வந்து ஒரு 1/2 மணி நேரம் வந்து பார்க்கல.
பஸ்ஸ நிறுத்திட்டாரா?
இல்ல, இல்ல.
<laughs> பாக்கல.
பார்க்கல.
அ.
ஃபோன பார்க்காம ஓட்டுறாரு.
சரி.
அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு மீண்டும் எடுத்து பார்க்குறாரு.
அ.
இவரு சொன்னா கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி இல்ல, இல்ல.
<laughs> அப்படின்னு செல்ல புடுங்கி வச்சுட்டாங்க. அ.
மேட்டர் வேற.
இன்னும் வேற. அ, அ, அ.
இவரு வீடியோ பார்க்கறத வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. அத வீடியோ எடுத்தாங்க. இவரு யூடியூப் பார்க்கறத வீடியோ எடுத்தாங்க.
<laughs> ஓட்டிக்கிட்டே பஸ் ஓட்டிக்கிட்டே பாக்குறத.
ஆமா. அத வந்து அவங்களுடைய மேலதிகாரிக்கு அனுப்பிச்சுட்டாங்க.
<laughs> அ. அய்யய்யோ! அ.
அவரு உடனே ஆக்ஷன் எடுத்து, அவரு கரூர் போய் சேர்றதுக்குள்ள அவர வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
அ. <laughs>
நீ ஒரு 6 மாசத்துக்கு வந்து யூடியூப் பாரு.
அ.
வீட்ல இருந்துட்டு, திருப்தியா பார்த்து முடிச்ச பிறகு மீண்டும் ஜாயின் பண்ணுன்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
அ. <laughs> அ.
இது ஒரு செய்தியா குடுத்துருக்காங்க.
இப்போ இந்த செய்திய ஒட்டி நம் நடுவர் ஐயா குடுத்திருக்க தலைப்புக்கு இது பொருத்தமா இருக்குதே.
ம். அ, ஆ கரெக்ட், கரெக்ட். சரியா வந்துருச்சு. சரியா கிளிக் பண்ணிட்டீங்க.
<laughs> ஏன்னா, இது வந்து இதுல நன்மையும் இருக்குது. அதே செல்போன்ல நன்மையும் இருக்குது. அதே செல்போன்ல தீமையும் இருக்குது.
தீமையும் இருக்கு. 2மே இருக்குது. உடனடி தீர்வு கிடைச்சது தண்டிக்கிறதுக்கு.
<laughs>
ஆனா வேல போற காரணமா இருந்தது அதுதான்.
நம்ம எந்த மாரி சிக்கலுங்களாங்கய்யா, அந்த அடிக்ட் ஆகுறது தான் துன்பம்.
ஆமா. அடிக்ட் ஆகக்கூடாது.
நான் என்னுடைய பேச்சில் குறிப்பிட்டேன். அந்த செல்போன் பார்க்குற பழக்கம் வந்து ஒரே ஒரு ஏதோ ஏதோ ஒண்ணு கொண்டு வருதாமா நமக்கும் அவங்களுக்கும்.
சரிங்க.
அது அடிமையாக்கிருமாமா.
ம்ஹ்ம். ஆமா. அதுதான் ஆகாது.
பரபரப்பாயிருவாங்க, பதட்டமாயிருவாங்க. கொஞ்ச நேரம் செல்லு கையில இல்லைன்னா. சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்து சொல்லுங்க.
கண்டிப்பா.
ம்.
அப்புறம் இன்னொரு ஒரு கட்டுரை மாரி ஒண்ணு செய்தி குடுத்துருக்காங்க.
ஆ.
கோடியில் லாபம்.
ஆ.
வலை விரிக்கும் ட்ரேடிங் மோசடி.
போச்சுடா. ஆ.
அதாவது வந்து இப்போ வந்து மக்கள் எல்லாமே பங்கு சந்தையை பற்றி தெரிஞ்சுக்க ஆவல்படுறாங்க.
சரிங்க, சரிங்க. ஆமா, ஆமா.
நேரடியாக வந்து பங்கு சந்தையில் வந்து போட்டு பணம் போட்டு எடுக்க முடியாதுங்கிறனால புரோக்கர்கிட்ட ஃபஸ்ட்டு புரோக்கரை கொடுப்பாங்க.
ஆ, ஆ. ஆ.
நீங்கள் வந்து 1000 ரூபா டெபாசிட் பண்ணீங்கன்னா அது லாபம் வரும்.
ஆ. ம்.
நீங்கள் நேரடியாக போட முடியாது, நான் வந்து அதில் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறனால எங்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம். சரி.
ஆரம்பிச்சுட்டு அப்போ தனியாக அதுக்குன்னே ஒரு சேனல் இருக்குதுங்க, அதில் வந்து இதை விட லாபம் வருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ. என்ன புதுசு புதுசா சொல்றீங்க? சொல்லுங்க. ஆ.
அந்த சேனலை நீங்கள் பாருங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை பார்த்தா அதில் வந்து விழாவிலேயே ஒரு ஸ்கீம் அறிவிக்கிறாங்க.
ஆ.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு 2000 கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதத்தில் வந்து 5 தவணையில் வந்து 500 500 கொடுக்குறோம், 2500 வருது.
ஆ. ஆ, ஆ, ஆ. அதாவது எவ்வளோக்கு புரியல, இன்னொருக்கா சொல்லுங்க.
2000 ஃபஸ்ட்டு கட்டினீங்கன்னா,
500 500 எடுக்கிறாங்க. ஆ.
2000 ஃபஸ்ட்டு கட்டினீங்கன்னா
ஆ.
மாதத்துக்கு 5 முறை 500 500 தர்றாங்க.
ம்.
2500 வருது.
சூப்பர். ஆ.
சொன்ன மாதிரி கொடுக்குறாங்க அந்த ஆப்பில்.
அதாவது இந்த உதாரணத்துக்கு இது 2 லட்சம் கூட கட்டலாம், 20 லட்சம் கூட கட்டலாம்.
அது அடுத்தது போவாங்க. ஃபஸ்ட்டு 2000 கட்டுறதுல ஃபஸ்ட்டு வந்து மயக்கிறது.
<laughs> சரி, புரியுது, புரியுது.
அப்புறம் வந்து 5000 கட்டினீங்கன்னா 1000 1000 7 மாதம் 7000 கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க.
ம். 5000க்கு 7 7 தவணை. ஆ.
ஆமாம்.
ம்.
அப்புறம் வந்து இதெல்லாம் குறைவாக இருக்குது, நீங்கள் வந்து ஒரு 50,000 கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,00,000 வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம். சூப்பர். ஆ.
இவங்க 50,000 கட்டின பிறகு ஃபஸ்ட்டு பணம் 10,000 கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் இன்னொரு நீங்கள் 50,000 கட்டினத்தை வந்து அந்த கணக்கு எடுத்துக்குது, ஸ்கீம் எடுத்துக்கு, ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ! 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 அந்த மிஷின் வேலை செய்யாது. ம். கிளீன் ஷீட் எடுக்காது. ம். ம்.
இவங்க அடுத்து மூவ் பண்ணுறப்போ அந்த ஆப்பே கழட்டிடுறாங்க, அந்த குரூப்பே இல்லாமல் போயிடுது.
புரியுது, புரியுது. ஆ. இல்லாம போயிரும். காணாம போயிரும்.
இந்த மாதிரி வந்து மோசடி பண்ணி அங்கங்கே நடத்தி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் அவங்க யாரு என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடுது.
ஆமா, ஆமா. இப்ப எங்க தம்பி இத பத்தி பேசிட்டு இருந்தப்போ சொன்னாரு சத்தியமூர்த்தி.
சரிங்க.
அவர் என்ன சொல்றாரு, இந்த மூலமா வர்ற லாபம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு வரும்ல, 1 வருஷத்துக்கோ, 2 வருஷத்துக்கோ, 6 மாசத்துக்கோ வரும் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த லாபத்தையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வர விட மாட்டானாமா.
ஓ அப்படியா? அங்கேயும் முதல்ல ஒன்று.
திருப்பியும் அதிலேயே போட்டு நம்மள அந்த அதுக்கு அடிமைப்படுத்திடுவான்.
ஆ ஆ ரைட் ரைட் ஆ ரைட் ரைட்
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இப்ப ஒரு 3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறதா வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ஆ சரிங்க.
அப்ப உங்களுக்கு அதுல 1.5 லட்ச ரூபா லாபம் வந்திருக்கும்ல.
ஆமாம். ஆ
அந்த 1.5 லட்சம் என்னடா பண்ணிருப்பான்னு கேட்டா, அதையும் உள்ளே போட்டிருப்பான்.
ம். ஓ அங்கேயும் கொடுக்கணும்.
நீங்க வீட்டுல இருந்து ஒன் வே டிராஃபிக் மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுல இருந்து கொண்டு வர காசு ஒழிய வீட்டுக்கு திரும்பி வராது.
ஆ எல்லாம் அங்கேயே தான் இருக்குது.
உங்களுக்கு எல்லாமே வந்து டிஜிட்டல்ல காட்டுற நம்பர்ஸ்.
ஆமாம். ஆ ஆ ரைட்.
உங்க அக்கௌண்ட்ல 10 லட்சம் சேர்ந்துருக்கு, 5 லட்சம் சேர்ந்துருக்கு, 15 லட்சம் சேர்ந்துருக்கும்பா.
ஆ அதுதான் முக்கியம். ஆமாம், கண்டிப்பாக.
கடைசியில என்னவா மாறுன்னு கேட்டீங்கன்னா ஜீரோ ஆயிரும்.
ம் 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 ம்.
புக் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்ற புக்கில் பேர் எழுதி காட்டி, சர்க்கரை பேர் எழுதி காட்டி என்ன நியாயம், என்ன நன்மை?
<laughs> ஆ உண்மை உண்மை. அதே மாதிரி தான்.
பேப்பர்ல எழுதி காட்டினா இனிக்காதில்ல.
இன்னைக்கு அது கண்டிப்பாக கதைக்காகாது.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஆன்லைன்ல பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன கேட்டா, நமக்கு எதிர்த்து மாதிரி விளையாடுறாங்கல்ல, அது தாமோரனும் முருகுபதியும் விளையாடுறது இல்ல.
ஆமாம். ம் ம்.
தாமோரனும் கூட ஒரு மிஷின் விளையாடிட்டு இருக்குது.
ஆமாம். ஆ right right.
இந்த மிஷின் என்ன தெரியுமா பண்ணுது, தாமோரனை ஜெயிக்க வைக்கும்.
ஆ
தாமோதரன் எனக்கு அடிக்ட் ஆகுற வரைக்கும் நான் ஜெயிக்க வச்சுட்டே இருப்பேன்.
ஓ! Right, right. திட்டம் போட்டு.
ஆமா, ஆமாங்க. ஒரு 4 தடவ தொடர்ந்து ஜெயிப்பாரு.
ம், ம், ம்.
5 தடவ ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றப்ப போயிரும்.
ம், ம். தன்ன போல போயிரு.
எடுத்து மிஷின் ஐடியா பண்ணிரும். உங்க மைண்ட ரீட் பண்ணிரும் அது.
<laughs> ம், ம், ம். சரி, சரி.
நீங்க நகர்த்துற காய்கள வச்சு.
ஆமா. ம், ம்.
அது என்னவா மாறும்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் என்ன ஆகும்? விட்டத புடிக்கிறேன்னு சொல்லி தாம்பரம் உள்ளேயே அடிக்ட் ஆயிருவாரு.
ம். அதுக்கே அடிமையாயிருவாங்க.
விட்டத புடிக்கிற, விட்டத புடிக்கிறேன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கிற நகை நட்டெல்லாம் புடுங்கி போட்டு, நம்ம நகையும் புடுங்கி போட்டு எல்லாம் போயிரும்.
கடன். ஆமாமா.
சொல்லுங்க. அடுத்துக்கு வாங்க.
நிறைய போயிருக்காங்க.
அடுத்து. ஆ,
அப்புறம் இப்ப இந்த கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் அதிகமா போச்சுங்களா?
ஆ, ஆ, ஆ.
அதனால திருப்பூர்ல ஒரு பேக்கரி கடைக்காரங்க வந்து ஐடியா பண்ணியிருக்காங்க.
என்னது?
திருப்பூர் பேக்கரியில.
பேக்கரியில. ஆ, ஆ.
வெயில்ல வர்றாங்கல்ல, அவங்களுக்காக கடைக்கு முன்னாடி ஒரு தென்னங்கீத்து பந்த போட்டு, அவங்க வந்து நின்னதையுமே ஸ்ப்ரே தண்ணி, குடிநீர் அவங்களுக்கு வந்து குளு குளுன்னு ஆகுற மாரி.
ஆமாங்க, ஆமாங்க. ஆ, ஆ. ம்.
மக்களுக்கும் வந்து பயன்படுற மாரி இருக்கு.
ம், ம், ம்.
கடைக்கும் வருவாங்கல்ல, கண்டிப்பா.
ம், ம், ம். ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
வெயிலுக்கு 10 நிமிஷம் நின்னா, நிக்கும்போது சிலு சிலுன்னு தண்ணி வந்து குற்றால சாரல் மாரி விழுகிற மாரி ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மக்களுக்கும் வந்து ஒரு ஜில்லுன்னு இருக்கு.
ம், ம், ம்.
10 நிமிஷம் நிக்கலாம்.
கண்டிப்பா.
கடைக்கும் வந்து உள்ள வருவாங்கல்ல.
ம். சூப்பர். நல்ல ஐடியா.
அந்த இத போட்டிருக்காங்க. இதனால வந்து மக்கள் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க.
பதிவு பண்ணிடலாம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் சென்னிமலை.
ம்.
நேத்து சென்னிமலை பார்த்தீங்கல்ல?
ஆமாங்க, ஆமாங்க. சென்னிமலை, கொடுமுடி, முத்தூர்ல கவர் பண்ணியிருக்கேன்.
சென்னிமலைக்கு பக்கத்துல ம்.
ம்.
முருங்கத்தொழுவுல ஒரு அம்மா, கோமதி முருங்கத்தொழுவு.
ஆ முருங்கத்தொழுவு, முருங்கத்தொழுவு. ஆ.
சென்னிமலையிலிருந்து சிவகிரி வர வழியில் இருக்குது இல்லைங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
முருங்கத்தொழுவுல கோமதிங்கிறவங்க வந்து டூ வீலர்ல வர்றாங்க.
சரிங்க.
கோயிலுக்கு, கருப்பசாமி கோயிலுக்காக போய்கிட்டு இருக்கையில, அங்க பைக்ல பின்னாடி வந்தவங்க வந்து அந்த அம்மா போட்டிருந்த நகையை வந்து திருடிட்டு போயிட்டாங்க, கழட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ, ஆ. ஆ.
2.5 பவுன் செயின் போயிருச்சுன்னு சொல்லி அந்த அம்மா கேஸ் கொடுத்துருக்குது.
அய்யய்யோ! இவங்க எப்படி நடந்து வந்தாங்களா?
இவங்களும் டூ வீலர் போயிருக்காங்க.
அவங்கள வந்தவரும் டூ வீலர் தான்.
ஆமா. பைக்கில் வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க.
அந்த இடத்துல கொஞ்சம் போக்குவரத்து இல்லாத இடம். ஆ.
ஆமா. ம்.
ம்.
காட்டுப்பகுதி.
ஜாக்கிரதையா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். ம்.
ம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஏரியா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஹரியானாவில் வந்து ஜேசிபி தலைவர் வந்து சுட்டு கொன்னுட்டாங்களாமா.
ஆ, ஆ.
பரபரப்பாயிருச்சு.
அய்யய்யோ! ஆ, ஆ,
மின்னா அப்படிங்கிறவர். ஏதோ அங்கே ஒரு பிரச்சனை.
ஆ.
அதனால அந்த தலைவரையே போட்டு தாக்கிட்டாங்க.
அய்யய்யோ! ஆ.
துப்பாக்கியிலே சுட்டுட்டாங்க.
ஓ!
அதையும் ஒரு செய்தியாக வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு வந்துருக்குது.
ஆமாங்க.
இப்ப நம்மளது வந்து மக்களவை தொகுதி மறுவரையறை செய்வதை 25 ஆண்டுகள் தள்ளி வைக்க வேண்டும்.
ம்.
சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த 25 வருஷம் 25 வருஷமா இதுக்கு முன்னாடி 2 முறை தள்ளி வச்சிருக்காங்க.
சரிங்க. சரிங்க. ஓ! சர்வீஸ்ட்டு வந்திருக்காங்க தொடர்ச்சியா.
ஆமாங்க, ஆமாங்க. இது வந்து ஒரு எமர்ஜென்சி நடந்தப்போ ஒரு தடவ தள்ளி வச்சாங்க.
ம். சரிங்க.
அதுக்கப்புறம் ஒரு தடவ 25 வருஷம் கழிச்சு, அதாவது 21ன்னு வச்சுக்கங்களேன். இப்ப 2021 அப்போ ஒருக்கா தள்ளி வச்சாங்க.
ம். இப்போ மீண்டும் வந்துருச்சு.
மீண்டும் அந்த 25 வருஷம் முடிஞ்சு போச்சு இப்போ. 26ல முடியுது.
ஆ. ம், ம்.
அப்ப இதுக்காக நம்ம தொகுதி வரையறைகள வந்து எப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, 2 ஆராய்ச்சியாளர் 2 விதமா பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்களாமா.
சரிங்க. ஆ.
ஒண்ணு மக்கள் தொகை அடிப்படையில பண்றது.
இன்னொன்னு?
இன்னொன்னு விகிதாச்சார முறைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எக்ஸுங்கிற மாநிலத்தில வந்து 80 தொகுதி இருக்குன்னு வச்சுக்கங்க.
அது எப்படி? சரிங்க.
அங்க மக்கள் தொகை பத்தி கவலைப்பட வேண்டாம். அங்க 80 தொகுதி.
ஆஹ. ம்.
ஒய்ங்கிற மாநிலத்தில நான் 30 தொகுதி இருக்குன்னு வச்சுக்கங்க.
சரிங்க.
அந்த எக்ஸுக்கு எவ்வளவு உயருதோ, அதே ஒய்க்கும் உயரணும்.
ஓ! விகிதாச்சாரம் ஒரே மாதிரியா?
ஒரே மாரி இப்ப நீங்க அங்க 50 80 100 பண்ணீங்கன்னா, அதே விகிதாச்சார முறையில இங்கேயும் ஏறணும்.
ம், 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 ம். சமச்சீர் முறை.
ஆமாங்க.
ம்.
அதுதான் அதான் நியாயமானதா இருக்கும்.
ஆமா. ம்.
இப்ப நீங்க அந்த மாநிலத்தில 80% பதிலா 100 பேர் போறாங்கன்னா, இங்க 30 பேருக்கு பதிலா இன்னும் கொஞ்சம் அதே அதே விகிதாச்சாரம்.
ம். 35 போடலாம்.
ஆமா. அப்ப அல்ல, இல்ல அந்த விகிதாச்சாரம் 35 சொல்லக்கூடாது.
ம், ம். சமச்சீர், சமச்சீர், சமச்சீர்.
அதே பெர்சன்டேஜ். அந்த புள்ளியில வரும்.
பர்சன்டேஜ்.
புள்ளியில வரட்டும்.
ம், ம். ஆமாமா. ஆ.
அப்ப இதனால என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மக்கள் தொகை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த முதல் மாநிலம், தென் மாநிலங்கள் நம்மளுது தான் ஃபர்ஸ்ட்டுங்க.
ஆமா, ஆமா. ம்.
மக்கள் தொகை கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்களே 50 வருஷத்துக்கு முன்னாடி உணவு பஞ்சமெல்லாம் இருந்தப்போ பெரிய திட்டமா கொண்டு வந்தாங்க.
கட்டுப்பாடு. ஆமா. ம்.
இந்திரா காந்தி காலத்துல பண்ணியிருந்தாங்க அதெல்லாம். அப்ப அந்த அடிப்படையில சரியா முறைப்படி நாம கடைபிடிச்ச ஆள வந்து தண்டனை அனுபவிக்க கூடாதுல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஒரு திட்டத்த மத்திய அரசு கொண்டு வரப்போ, அதை முதன்மையாக நின்னு பாடுபட்ட ஆளுக்கு வந்து தண்டனை குடுக்கக்கூடாதுல்ல.
ம்.
பரிசு தானே குடுக்கணும்.
சொன்ன பேச்சு கேட்டோம்னா அடிக்கக்கூடாது. <laughs> ஊக்கப்படுத்தணும்.
<laughs> குறும்பு பண்ற ஆள வந்து நீங்க விட்டுட்டு, குறும்பு பண்ணாத ஆள பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
<chuckles> ஆ ஆமா. சரியான இதுதான்.
அப்ப நம்மகிட்ட இருந்த தலைவர்கள் வந்து மிகுந்த விழிப்புணர்ச்சியோட அடுத்த 100 ஆண்டு காலத்துக்கு யோசிச்சு நெறைய விழிப்புணர்வு திட்டங்கள நம்ம கொண்டு வந்தாங்க, தமிழ்நாட்டுல.
ஆமா. கண்டிப்பா.
அது தென் மாநிலங்கள் முழுவதும் பரவுச்சுங்க.
ம். ஆமாங்க.
அப்ப அந்த அடிப்படையில விழிப்புணர்ச்சியோட நாம இத பண்ணவங்களுக்கு தண்டனை கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒண்ணா ஒரே குரல்ல பேசுறாங்க.
அப்படிங்கிறதுக்காக வந்து
அது பெரிய சிறப்பு.
கண்டிப்பா ஒற்றுமையா இருக்காங்க.
அத வந்து ஏற்படுத்துனது நம்ம அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்காங்க.
சரிங்க.
சின்ன சின்ன மனமாச்சரியங்கள் இருந்தா கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல ஒலிக்கணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான போராட்டத்துல நாட்டு மக்களே நம்ம தமிழக கவர்மெண்ட்டுக்கு பின்னாடி நிக்கிறோம் அப்படிங்கிறது பெரிய சந்தோஷமான செய்திங்க.
ஆ. ஆ சரிங்க. அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப நீங்க சொல்லுங்க.
சரி, சரி. ம். சரிங்க. அப்புறம் வந்து மீண்டும் ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னம்னா, நம்ம ஊர் தெருநாய்க்கு வந்து கனடாவுல வந்து ராஜா வாழ்க்கை கிடைச்சிருக்குது.
ஆ, ஆ, ஆ,
கனடாவிலிருந்து இங்க வந்தவரு, இங்கேருந்து ஒரு நாய பார்த்துருக்காரு.
ஆ. சரி.
அவருக்கு அது புடிச்சு போச்சு.
ஆ,
அது என்ன உடம்பு சரியில்லாம இருந்திருக்குது.
ஆ,
அதுக்கு வைத்தியம் பார்த்தா இங்க சரியாகலையாம்.
சரி.
சரி எம்மட ஊருக்கு கூட்டி போயி, நான் வந்து அது கனடா, கனடா, கனடா.
எங்க கூட்டிட்டு போனா கனடாவுக்கு கூட்டிட்டு போயிட்டு. <laughs>
அதுக்கு தனியா ஏர்போர்ட்ல வந்து அனுமதி வாங்கி
அந்த நாய் வளர்க்கறதுக்காக வேலை வாங்கி இருந்தா வாங்கி குடுயா.
<laughs> அவரு கூட்டி இருக்கணும் வந்து பாருங்களேன்.
<laughs>
அதுக்கு ஒரு ராஜ வாழ்க்கை.
அது சரி, அது சரி.
ஆ சரிங்க, சரிங்க.
இப்ப நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இப்ப ஆமா, இன்னைக்கு பேசுனது ஒரு முத்தாய்ப்பான விஷயம் இப்ப உடனே தோணுது.
இன்றைய இது என்ன சொல்லுங்க.
அப்ப மக்களுடைய சேமிப்பு சார்ந்த சிந்தனைகளுக்கு இப்ப நம்ம பேசுனது ஒரு முத்தாய்ப்பா இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
எப்படியாவது நம்ம ஏதாச்சும் ஒரு வகையில நீங்க ஒரு காசு புடிச்சிட்டீங்கன்னா, அத நீங்க தொடர்ந்து கம்முனு வச்சுக்கிட்டாலே நல்லதுங்க.
ம். ஆமா, கண்டிப்பா. வீண் செலவு பண்ணக்கூடாது.
அத பெருக்கிறேன், கிருக்கிறேன்ட்டு எதுக்கும் போயிடக்கூடாது.
ஆமா. முக்கியம், முக்கியம்.
அப்படி நீங்க பண்ற 2 விஷயத்துக்கு பண்ணலாம். ஒண்ணு வந்து வங்கி அல்லது வந்து போஸ்ட் ஆபீஸ் மாரி ஒரு 7% 6% வட்டிக்கு இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமாங்க.
அங்க பாதுகாக்கலாம்.
நிலையானதா இருக்கணும். ம், ம்.
அப்படி இல்லைன்னா நீங்க சேமிப்புகளை வந்து 2, 2 கிராம் கோல்டு காயினா கூட வாங்கி வைக்கலாம்.
ம். நிலையா இருக்கு.
இதெல்லாம் இதை தாண்டி நீங்க ஏதாவது சேமிக்கிறேன் கிமிக்கிறேன்னு போனீங்கன்னா, அது பெரிய இழப்பை கொண்டு வந்துரும்.
ஆமாங்க.
இன்னைக்கு தேதியில் நீங்க எந்த தொழிலும் பண்ணாம கம்முன்னு இருந்தாலே போதும், இருக்கிற சொத்தை காப்பாத்திக்கலாம்.
உண்மைதான், உண்மைதாங்க.
<laughs> நம்ம யாரையும் டிஸ்கரேஜ் பண்ணல.
அதுல மாற்று கருத்தே இல்ல. ஆ.
டிஸ்கரேஜ் பண்ணல.
இருக்கிறத காப்பாத்திக்கலாம்.
இருக்கிறத காப்பாத்துறது பெரிய விஷயம். காசை விட்டீங்கன்னா பிடிக்க முடியாது.
ஆமா. ம்.
இன்னைக்கு தேதியில 10 காசை விட்டீங்கன்னா கூட திருப்பி மீட்டெடுக்கிறதுக்கு திருப்பி நீங்க ரூ. 1 வியாபாரம் பண்ணணும்.
<laughs> ஆரம்பத்துல வரணும்.
ஆமா, நீங்க ரூ. 1 வியாபாரம் பண்ணா தானே 10% லாபம் கிடைக்கும்.
ம்.
உங்க டர்ன் ஓவர் அதிகப்படுத்தணும்ல.
ஆமாமாங்க. கண்டிப்பா. ம்.
நீங்க 10 காசை வீணாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரூ. 1 டர்ன் ஓவர் பண்ணும்.
ம், ம். மீண்டும் ஃபர்ஸ்ட்லேருந்து வரணும்.
அது நினைச்சுக்கிறாங்க 10 காசு தானே போச்சுன்ட்டு. இல்ல, அந்த 10 காசு சம்பாதிக்க நீங்க டர்ன் ஓவர் எவ்வளவு பண்ணணும்?
ஆமா, ஆமா. ம், ம்.
நீங்க 1 கோடி பண்ணா தானே 1 லட்சம் கிடைக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
அப்ப திருப்பி 1 கோடி பண்றதுக்கு எவ்வளவு விளம்பரம் பண்ணணும், எவ்வளவு உழைப்பு போடணும், எத்தனை பேர் பணியாளர் இருக்கணும்.
ம், ம், ம். ஆமா. ம்.
ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
இது வந்து எல்லாத்துக்கும் வந்து தகவலா தெரிஞ்சுக்கலாம். தெரிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. உங்க மூலமா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு.
கண்டிப்பா. கண்டிப்பா. சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
சந்தோஷம்.
தாமோதரன் ஐயா அவர்களுக்கு நன்றிங்க. வணக்கம்.
ம். தங்களுக்கும் நன்றி. மிகுந்த நன்றி. சரிங்க.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.